True to my conscious சொல்றேன், 234 கேண்டிடேட் தயார் பண்ணி களத்துக்குள்ள வரலன்னா கேவலப்படுவீங்க, அசிங்கப்படுவீங்க. விஜய் ஒன்றும் தெரியாத இந்த டம்மி பீஸுகளை வச்சு நீங்க அசிங்கப்பட்டுருவீங்க. அதுவும் போட்டியாளர் இன்னும் விஜயால பத்மபூஷன் அஜித்துக்கு வாழ்த்து தெரிவிக்க முடியல. சீமான் பொள்ளாச்சின்னு சொல்றாருல, நீ ஏன் ஓர வஞ்சனையா இதை மட்டும் சொல்ற? பொள்ளாச்சியும் சேர்த்து சொன்னா தானே பழக்கற்பியா நியாயமானவன், தமிழறிமணிய நியாயமானவர், எல்லாம் பெரிய நியாயம் யோக்கியம்னு சொல்றீங்க. பொள்ளாச்சியில் ஒன்றும் நடக்கலையா? அப்ப சீமான் தானே பொள்ளாச்சியும் சேர்த்து அடிக்கிறாரு. பழக்கற்பியாவுக்கு எங்க போனாரு? ஐயநாதன் எங்க போனாரு? மணி எங்க போனாரு? அப்ப பொள்ளாச்சியில நியாயமா நடந்ததா? கொடநாட்டுல நியாயமா நடந்ததா? அதை சொல்லதுக்கு துப்பு இல்லை. அப்ப ஆதவர்ஜுனாவும் சுனில் கனகுலும் இன்ஃபுளுன்ஸ் பண்ணா அதை பேச மாட்டேடா.
இப்போ கூட அந்த ஒரு போஸ்டர் படம் ரிலீஸ் ஆச்சு இல்லையா? போஸ்டர் ரிலீஸ் ஆனது பார்த்தீங்கன்னா அதில் எம்ஜிஆர் மாதிரி தன்னை கருதிக்கிட்டு நான் ஆணையிட்டால் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாட்டையை சுத்துற மாதிரி தன்னை ஒரு எம்ஜிஆரா நினைக்கிறாரா சார்?
அதுக்கு என்ன சரத்குமார் தான் சொன்னாரு, எம்ஜிஆருக்கும் நாடியில வெட்டு இருக்கு, எனக்கும் நாடியில வெட்டு இருக்குன்னு திருமங்கலம் போனாரு. சும்மா எம்ஜிஆர் மாதிரி பிரச்சனை பிரச்சனை அதெல்லாம் வேலைக்காகாது. எம்ஜிஆருங்கிறதே வேற, அவர் ஒரு கட்சி தலைவர், ஒரு நடிகர் இல்லை. நீங்க ஒரு நடிகராக தான் வந்திருக்கீங்க, கட்சி தலைவராக வரல. எங்க அண்ணன் ரஜினிகாந்த் சீமானை வாழ்த்தினாரு. அந்த எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணி எம்ஜிஆருக்கு கைட்டு சீமானுக்கு கைட்டு ரெண்டையும் இது பண்ணி என் கண் முன்னாடி மனப்பூர்வமா சீமானுக்கு ஒரு வாழ்த்தை எங்க அண்ணன் ரஜினிகாந்த் கொடுத்தாரு.
அஜித் அவர்கள் கிடைச்சதுக்கு விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவிக்கல அப்படிங்கிறீங்க. ஆனால் அஜித் அவர்களுக்கு பத்மபூஷன் கொடுத்தது ஒரு அரசியல் விளையாட்டு அந்த மாதிரி தான் சொல்றாங்க.
என் கவர்னர் ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி விஜய்க்கு அழைப்பு கொடுத்தது எப்படி?
2026 தேர்தலில் எதிர்கட்சிகள்லாம் ஓரணியில் திரளும் போது ஒருவேளை விஜய் அவர்கள் அந்த கூட்டணிக்கு வரும்போது சீமான் அவர்கள் அந்த கூட்டணியில் சேர்ந்தார் அப்படின்னா அப்பவும் நீங்கள் விமர்சனம் வைப்பீங்களா?
எங்க இதெல்லாம் தேவையில்லாத தெருவில் நின்று பேசக்கூடிய பேச்சு. எதிர்கட்சி யார் தலைமையில் அங்க சேருது?
ஒரு கூட்டணி ஆட்சின்னு வச்சுக்கோங்களேன், யாரும் ஒரு பர்டிகுலராக சொல்லாம
அப்போ ரவீந்திரன் துரைசாமி சிஎம் கேண்டிடேட்டா சொல்றீங்களா? நான் சேர்த்துறேன்.
மக்கள் ஏற்றுக்கிட்டா.
என்ன தம்பி?
ஸோ பல்வேறு அரசியல் பரபரப்புக்கு மத்தியில் நம்ம ஸ்டூடியோக்கு வந்திருக்கிறார் அரசியல் ஆலோசகர், புள்ளி விவர புலி அப்படின்னு சொல்லலாம், ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், இப்போ 2026 தேர்தலில் எதிர்கட்சிகள்லாம் ஓரணியில் திரளும் போது ஒருவேளை விஜய் அவர்கள் அந்த கூட்டணிக்கு வரும்போது சீமான் அவர்கள் அந்த கூட்டணியில் சேர்ந்தார் அப்படின்னா அப்பவும் நீங்கள் விமர்சனம் வைப்பீங்களா?
எங்க இதெல்லாம் தேவையில்லாத தெருவில் நின்று பேசக்கூடிய பேச்சு. எதிர்கட்சி யார் தலைமையில் அங்க சேருது?
ஒரு கூட்டணி ஆட்சின்னு வச்சுக்கோங்களேன், யாரும் ஒரு பர்டிகுலராக சொல்லாம
அப்போ ரவீந்திரன் துரைசாமி சிஎம் கேண்டிடேட்டா சொல்றீங்களா? நான் சேர்த்துறேன்.
மக்கள் ஏற்றுக்கிட்டா மக்கள் ஏற்றுக்கிட்டா நீங்கள் கூட சிஎம் வரலாமே சார்.
என்ன தம்பி? மக்களை ஏற்றுக்கிட்டா எல்லாரும் ஆயிக்கலாம். எதிர்கட்சி ஒற்றுமைன்னா ஒற்றுமைக்கு ஒரு சிஎம் கேண்டிடேட் வேணும்ல.
விஜய் என்ன ப்ரொமோட் பண்ணுவாரா? அப்படின்னா நான் ஆட்களை சேர்த்து எதிர்கட்சி ஒற்றுமைக்கு நான் பண்றேன். எடப்பாடி தலைமையில ஏன் எதிர்கட்சி ஒற்றுமை வேணும்? ரெண்டு ஜாதி சமூக நீதி சூறையாடுறதுக்கு ஏன் ஒரு எதிர்கட்சி ஒற்றுமை வேணும்? ஏற்கனவே நூற்றுக்கணக்கான கோடிகளை சம்பாதிச்ச ரெண்டு ஜாதிக்காரன் ஆயிரக்கணக்கான ஜோடியை சம்பாதிச்சு நாட்டை கொள்ளை அடிக்கிறதுக்கு ஏன் எதிர்கட்சி ஒற்றுமை வேணும்? எடப்பாடியை விலக சொல்லுங்க, இல்ல பன்னீர்செல்வத்தை நிற்க சொல்லுங்க அந்த இடத்துக்குள்ள, இல்ல ஏதாவது ஒரு புதுமுகத்தை நிற்க சொல்லுங்க. அது எப்படி எதிர்கட்சி ஒற்றுமைங்கிற பேர்ல எடப்பாடி பின்னாடி போக முடியும்?
எடப்பாடி பின்னாடின்னு சொல்லலை, எல்லாரும் சேர்ந்து ஒரு தீர்வை கொண்டு வர.
எல்லாரும் சேர்ந்து ரவீந்திரன் துரைசாமி தலைமையை ஏத்துக்கிடுங்க, எல்லாரும் சேர்ந்துக்கலாம். நான் ஒரு காமராஜ் கொடுத்த ஆட்சியோட மிக நல்ல ஒரு ஆட்சியை நான் கொடுக்க தயாரா இருக்கிறேன்.
இப்போ நிர்வாகிகளுக்கு மத்தியில கூட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவிக்கு வந்து பணம் 15 லட்ச ரூபா வரைக்கும் அவரோட கட்சியில கேட்கறதா ஒரு பெரிய குற்றச்சாட்டு வாட்ஸ்அப்லலாம் வந்து பெரிய அளவில்.
அது பெரிய வெயிட்டு. விஜய் கட்சிக்கு 15 லட்ச ரூபா பணம் கொடுக்கான்னா அந்த கட்சிக்கு வெயிட்டேஜ் இருக்குன்னு அர்த்தம்.
இல்லை சார், ஊழலை பத்தி பேசுறாரு, இவர் ஒரு மறைமுகமான ஒரு விஷயமா இருக்குது தானே கேட்குறாங்க மக்கள்.
அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு எனக்கு தெரியாது தம்பி.
ம்
15 லட்சம் 10 லட்சம் ரூபா கொடுத்து பதவி வாங்குறான்னா அது வெயிட்டேஜ் தம்பி.
ம் அந்த அளவுக்கு அவர் அந்த அளவுக்கு அந்த அவர் செல்வாக்கு இருக்குதான்னு கேட்குறேன்.
நம்ம கரெக்டாக தான் பேசுவோம் தம்பி. நான் அப்படி நினைக்கல, அந்த அளவுக்கு ஒருத்தர் நான் நினைக்கல. நீங்க சொன்ன மாதிரி இருந்ததுன்னா அது வெயிட்டு. எம்எல்ஏ டிக்கெட்டு விஜய் கட்சியில் 2 கோடி ரூபா ஒருத்தன் கொடுத்தான்னா அது வெயிட்டு. இப்படி கொடுப்பான்னு யாரும் நான் நினைக்கல. 210 நாள் போடுறதுக்கே கஷ்டப்படணும். விஜயே கூப்பிட்டு பேசினாதான் 210 நாள் போட முடியும். அதை செய்யறது தான் விஜய்க்கு நல்ல வழி, பெஸ்ட் ஆப்ஷன். ஒரு 600 பேரை தமிழ்நாட்டில இருந்து கூப்பிட்டு 234 தொகுதிக்கும் கேண்டிடேட் ரெடி பண்ணி அவங்கள அஷூரன்ஸ் கொடுத்து நான் இருக்கேன், நல்ல ஓட்டு எடுப்போம், 31ல் உங்களை எம்எல்ஏ ஆக்குறேன், இப்போ பலமான வாக்கு வங்கியை காட்டுவோன்னு நீங்க போனா தான் உங்க இமேஜ் பாதிக்காம தப்பும், உங்க மார்க்கெட்டு நிற்கும், உங்க அரசியலும் நிலைக்கும். அது இல்லைன்னா சிவாஜி தான், ஜானகி சிவாஜி தான்.
இப்போ சீமான் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக பெரியாரோட பிம்பத்தை வந்து உடைச்சிட்டு வர்ற பட்சத்தில் ஒரு சில எதிர்கட்சிகள் வந்து ஒரு சில கட்சிகள் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பட் தொடர்ச்சியாக விஜய் அவர்கள் அதை பற்றி எந்த ஒரு வாயும் திறக்காம மௌனம் கேட்கிறாரு. என்ன சார் அர்த்தம் அதுக்கு?
லயோலா மணி, பழக்கருப்பையா, ஐயநாத அண்ணே, சீமான் ஒரு நல்ல அணியில சிஎம் கேண்டிடேட் ஆனா சீமான விஜய் ஆதரிக்கக்கூடிய சூழ்நிலை வரலாம். அதற்கு அச்சாரம் தான் இந்த பெரியார் மேட்டர்ல திமுக கழக தலைவர் ஸ்டாலின் பேசும்போது விஜய் பேசல, விஜய் இன்னைக்கு சின்ன புள்ளன்னு சீமான் அடிச்சிட்டாரு, ஈரோடு கிழக்குல விஜய் ஒரு பொருட்டாட்டும் யாரும் கருதல்ல, அப்படி இருந்த பிறகும் தன்னை ஒரு பொருட்டாட்டே சீமான் கருதல்ல, அதுவும் போட்டியாளர் இன்னும் விஜயால பத்மபூஷன் அஜித்துக்கு வாழ்த்து தெரிவிக்க முடியல, அந்த அஜித் ப்ரொஜெக்ட் பண்ணி அஜித் நான் பைக்கு சீமான் சின்னம் மைக்குன்னு போறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில விஜய் பேசாம இருக்கிறாரு. ஐயநாதன் ஜி, லைலா மணி ஜி, தென் பழ கருப்பையா ஜி, விஜய் ஜி, சீமான் வந்து சிஎம் கேண்டிடேட்னு பிரச்சாரம் பண்ணதுக்கு ஒரு வாய்ப்பு வந்துடும். அப்போ நீங்க எல்லாம் வாயடைச்சு போய் நிற்பீங்க. என்ன செய்ய போறார் விஜய்னு எனக்கு தெரியல. என்னை பொறுத்தவரை 214க்கு அவர் கேண்டிடேட் போட்டு போறது அவருக்கு நல்லதுங்கிறது என்னோட கருத்து.
ஸோ இப்போ பரந்தூரை தொடர்ந்து அவர் வேங்க வயலுக்கு அந்த சுற்றுப்பயணம் போறதா சொன்னதுனால தான் டக்கு டக்குன்னு அந்த கேஸை முடிச்சதா வந்து அவங்க சைட்ல இருந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க.
கிளைம் பண்றதுல தப்பு இல்லையே, அவங்க கிளைம் பண்ணாங்க, அவ்வளவுதான்.
இல்லை, அதை எப்படி பார்க்குறீங்க சார்? இல்லை, அந்த கிளைம் பண்றது வந்து சரியான ஒரு விஷயமா தோணுதான்னு கேட்குறேன்.
இல்லை, அது சரியா தப்பா நம்ம எப்படி சொல்ல முடியும்? அவங்க கிளைம் பண்றதுல தப்பு இல்லை. அவங்கள பெருசா கிளைம் பண்ணக்கூடாதுன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
இப்போ பத்மபூஷன் அஜித் அவர்கள் கிடைச்சதுக்கு விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவிக்கல அப்படிங்கிறீங்க. ஆனா அஜித் அவர்களுக்கு பத்மபூஷன் கொடுத்தது ஒரு அரசியல் விளையாட்டு அந்த மாதிரி தான் சொல்றாங்க சார்.
ஏன் கவர்னர் ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி விஜய்க்கு அழைப்பு கொடுத்தது எப்படி?
ஆனால் அவர் தான் போகல,
நீங்க விஜய் அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்த்தது எப்படி?
அவர் புறக்கணிச்சிட்டாரு சார்.
புறக்கணிச்சிட்டாருங்க. இது திமுகவுக்கு எதிராக அதை போய் பார்த்தாருல்ல, திமுக ஆட்சியில் உள்ள இதுல சீமான் போகல, சீமான் பொள்ளாச்சின்னு சொல்றாருல்ல, நீ ஏன் ஓர வஞ்சனையா இதை மட்டும் சொல்ற? பொள்ளாச்சியும் சேர்த்து சொன்னா தானே பழக்கருப்பையா நியாயமானவன், நியாயமானவர், தமிழறிமணிய நியாயமானவர், எல்லாம் பெரிய நியாயம் யோக்கியம்னு சொல்றீங்க. பொள்ளாச்சியில் ஒன்றும் நடக்கலையா? அப்ப சீமான் தானே பொள்ளாச்சியும் சேர்த்து அடிக்கிறாரு. பழக்கருப்பையாவுக்கு எங்க போனாரு? ஐயநாதன் எங்க போனாரு? மணி எங்க போனாரு? அப்ப பொள்ளாச்சியில் நியாயமா நடந்ததா? கொடநாட்டுல நியாயமா நடந்ததா? அதை சொல்லதுக்கு துப்பு இல்லை. அப்ப ஆதவர்ஜுனாவும் சுனில் கனகுலும் இன்ஃபுளுன்ஸ் பண்ணா அதை பேச மாட்டேடா? நியாயமா பேசுங்கன்னு தான் சொல்றேன். விஜயும் சேர்த்து தான் சொல்றேன். ஆதவர்ஜுனா, சுனில் கனகோலு, ஜான ஆரோக்கியசாமி எல்லாம் இப்படி போனாதான் கூட்டணி போக முடியும், நோட்டுக்கு சீட்டுக்கு விலை போக முடியும். எடப்பாடியை பற்றி பேசாம இருந்தாதான் நோட்டுக்கு சீட்டுக்கு விலை போக முடியும்னு நீங்க பேசாம இருந்தீங்கன்னா மக்கள் பார்த்துட்டு இருக்கான்ல, சினிமாவே பாதிக்கும் அது. அதனால சீமான மாதிரி ஸ்டாலினையும் எதிர்த்துக்கிட்டு எடப்பாடி அரசு ஊழலையும் எதிர்த்து பேசுங்க. கொடநாடு கொலை இன்னும் ஏன் கண்டுபிடிக்கப்படலைன்னு கேளுங்க. வேங்கைவயல் மட்டும் இல்ல, கொடநாடு கொலையும் மனிதர்கள் தான். வேங்கைவயல் வந்து சமூக அவலம், அதையும் கேட்கணும், இதையும் கேளுங்க. அதே மாதிரி பொள்ளாச்சி பாலியல் கூட்டு பலாத்காரத்தை கேளுங்க. அதெல்லாம் ஏன் விட்டு வச்சுட்டு இருக்கீங்க? என்ன எடப்பாடி கிட்ட நோட்டுக்கு சீட்டுக்கு விலை போகலான்னு பேசாம இருக்கீங்களா? ஐயநாதனுக்கும் கேட்கிறேன், பழக்கருப்பியா கேட்கிறேன், ஜெகத் கஸ்பாருக்கு கேட்கிறேன், இவரு தமிழருவி மணியனுக்கு கேட்கிறேன். ஏன்யா இதெல்லாம் பேச மாட்டீங்களா? பெரிய காமராஜுங்கிறீங்க, ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் தானையா காமராஜ் சொன்னாரு. அது அண்ணாமலையும் சீமானும் தானையா ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்னு பேசுறாப்புல. அப்போ ஒரு மட்டை கிட்ட நீங்க காம்ப்ரமைஸ் ஆயிட்டீங்களா? ஏயா சொல்லுங்கய்யா, பழக்கற்பையா ஐயா, சீமான மாதிரி பேச சொல்லுங்கய்யா. விஜயையும் எடப்பாடி அரசின் ஊழல்களையும் பேச சொல்லுங்க. பின்ன என்னத்துக்கு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொன்ன காமராஜரை பற்றி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? தமிழர் மணியனையும் சேர்த்து தான் கேட்கிறேன், ஜெகத் கஸ்பாரையும் கேட்கிறேன்.
இல்லை சார், விஜய் தரப்புலேருந்து வைக்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அவங்க செய்தி தொடர்பாளர் சொல்றது என்ன அப்படின்னா, ஆளுங்கட்சியை தான் நம்ம கேள்வி கேட்க முடியும், அந்த கட்சியை வேணான்னு சொல்லி தானே மக்களை ஒதுக்கிட்டாங்க, இப்போ எந்த கட்சி ஆளுங்கட்சியா இருக்கோ அவங்கள எதிர்த்தானே பேச முடியும், அதை தானே நம்ம குற்றச்சாட்டு வைக்க முடியும்னு சொல்றாங்க.
சீமான் அப்போ என்ன விவரம் இல்லாதவரா ரெண்டு பேரும் சேர்த்து அடிக்கிறது? ஒரே குட்டையில் மூறிய மட்டைகள் காமராஜ் சொன்னதை அடிக்கிறார். நீங்க காமராஜ் படத்தையும் கொள்கை தலைவராக வச்சிருக்கீங்க இல்லையா?
அது மட்டும் எங்க போச்சு? நீங்க பெரியார் படத்தை கொள்கை தலைவராக வச்சிருக்கீங்க. சீமானுக்கு இன்னும் நீங்க பதில் சொல்லணும்னா பல கருப்பையாவுக்கும் சொல்றேன், ஐயநாதனுக்கும் சொல்றேன், லயோலா மணிக்கும் சொல்றேன். விஜய் கடைசி கட்டத்தில் வேற வழி இல்லாம சீமான் சீப் மினிஸ்டர் பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு, ஒரு பாசிபிலிட்டி உண்டு. அது ரூல்ட் அவுட் இல்லை. அதனால தான் இந்த பெரியார் மேட்டர்ல சீமானுக்கு டைரக்ட் ஆட்டோ இன்டைரக்ட் ஆட்டோ பதில் சொல்லாம இருக்கிறார் விஜய். ஜான் ஆரோக்கியசாமி பார்த்துக்குவாரு. லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ள ஒரு சீமான், லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லாத ஒரு விஜய், லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லாத விஜய் தான் சீமான சிஎம் கேண்டிடேட்டா பிரச்சாரம் பண்ணணும்னு ஜான் ஆரோக்கியசாமியை பார்த்துக்குவாரு. ஜான் ஆரோக்கியசாமிக்கு முன்னாடி பல கருப்பையாவது ஐயனானாவது லயோலா மணியாவது பார்த்துக்கலாம்.
இப்போ ஒரு பட்சத்தில் வந்து இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து விஜய் அவர்கள் போட்டியிடாத பட்சத்தில் சீமான் அவரோட ஓட்டுகள்லாம் அறுவடை செய்வாரா சார்? அதுக்கு வாய்ப்பு இருக்கா? விஜயோட ஓட்டுகளை சீமான் அவர்கள் அறுவடை செய்ய வாய்ப்பு இருக்கா
விஜய்க்கு எங்கெங்க ஓட்டு இருக்கு? திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு விடிய விடிய ராமாயணத்தை கேட்டுட்டு சீதைக்கு மாப்பிள்ள ராவணனான்னு கேட்டீங்கன்னா என்னங்க நீங்க பேசிட்டு இருக்கீங்க?
சார்? நீங்க சமீபத்தில் செய்திகள் உங்களுக்கு வந்ததா இல்லையான்னு எனக்கு தெரியல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, விஜய் அவர் சீமான் அவர்கள் வந்து அங்கீகாரம் பெற்றதே விஜய் அவர்களோட ஓட்டுகளால தான் அப்படின்னு சொல்றாங்க.
அதான் நான் சொல்றேங்க, நீ எல்லாம் ஒரு ஆளா எடப்பாடிக்கெல்லாமாடா பயப்படணும்னு சொல்லி தானே 3.3% ஓட்டு சீமான் எடுத்தாரு. ஆதாரத்தோட தானே சொல்றேன். ஈரோடு கிழக்குல கள்ளக்குறிச்சி ஆராய்ச்சியாக பார்த்ததும் வெத்து வெட்டி செல்லாத நோட்டுன்னு உதயநிதி ஸ்டாலின் அடிச்சு விரட்டிட்டாரு. ரவீந்திரன் துரைசாமி சொல்றதான் கரெக்டுங்கிறத தயாநிதி மாறனே சொன்னதாட்டு என் தம்பி திராவிட ஜீவா சொல்றானே, நான் சொல்றது ஆதாரம். அதே வேளையில இது 6.8 எடுத்த சீமான் என் தம்பி என்ன மைக் படத்தை போட்டு ஆதரிக்கான்னு சொன்னார் இல்லையா, அது விஜய்க்கு ஒரு பிளஸ்.
ஆமா.
அது வந்து என் தம்பி மைக் படத்தை போட்டு ஆதரிக்கான்னு சொன்னாலும் அது விஜய்க்கு ஒரு பிளஸ் தான். அதை நான் மறுக்க வரல. ஏன்னா சீமானே விஜய் அந்த இடத்துக்குள்ள மைக் படம் போட்டு அதுக்கு வந்து ரெகனைஸ் பண்ணியிருக்கிறாரு. ஆனா அதே சீமான் தான் வெத்து வேட்டு செல்லாத நோட்டு விஜய்ன்னு விஜய் ஒரு ஆளா எடப்பாடிக்கெல்லாமாடா பயப்படணும் கோலைன்னு சொல்லி 3.8 6.8 ஆட்டு 2021 ஆக்குனாரு. அதே ஜெயலலிதா ஏற்று நீங்க கோயம்புத்தூர்ல போய் பார்த்ததும் ஜெயலலிதா சீமானை பயன்படுத்தி 39 45 ஆக்கிட்டாப்புல. இதே விக்கிரவாண்டியில உதயநிதி ஸ்டாலின் நின்று விஜய் செல்லாத நோட்டுன்னு உதயநிதி ஸ்டாலின் அடிச்சு நிறுத்தி கொண்டு போன சினிபில் உள்ள எல்லாரும் பார்த்துக்கிடுங்க ஐயா, இந்த டீட்டெயிலை பார்த்துக்கிடுங்க ஐயா. விக்கிரவாண்டியில உதயநிதி ஸ்டாலின் மட்டும்தான் பிரச்சாரம் பண்ணாரு, கனிமொழி பிரச்சாரம் பண்ணல, அங்க கமல்ஹாசன் பிரச்சாரம் பண்ணல. உதயநிதி ஸ்டாலின் மட்டும் பிரச்சாரம் போன விக்கிரவாண்டி களம் நடக்கும்போது ஐயா விஜய் அவர்கள் கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்தாரு. இப்படிதான் சொன்னாங்க, நோட்டா ஜெயிக்க போறதுன்னாங்க. நோட்டாக்கு முன்ன கூட ஓட்டு குறைஞ்சு போச்சு, போலிங் அதிகமாச்சு, திமுகவுக்கு போலிங் அதிகமாச்சு, 20% ரெட்டால ஓட்டு உதயசூரியனுக்கே கிடைச்சது. என்ன விஜய், என்ன செல்வாக்கு? உதயநிதி ஸ்டாலினே நிரூபிச்சுட்டார விஜய்க்கு செல்வாக்கு இல்லைன்னு. என்ன எடப்பாடி பழனிசாமி என்ன ஏமாளி இழிச்சவாயரா? இதை பார்த்த பிறகு ஏமாறதுக்கு முழுமையா கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க. ஒரு 600 700 பேரை பேட்டி கண்டு 234 தொகுதிக்கு கேண்டிடேட் தயார் பண்ணுங்க, இல்லை ரொம்ப அசிங்கப்பட்டுருவீங்க. நான் மனப்பூர்வமா சொல்றேன்.
ட்ரூ டு my conscious சொல்றேன், 234 கேண்டிடேட் தயார் பண்ணி களத்துக்குள்ள வரலன்னா கேவலப்படுவீங்க, அசிங்கப்படுவீங்க. விஜய் ஒன்றும் தெரியாத இந்த டம்மி பீஸுகளை வச்சு நீங்க அசிங்கப்பட்டுருவீங்க. மீண்டும் சொல்றேன், நீங்க இந்த டம்மி பீஸுகளை வச்சு அசிங்கப்பட்டுருவீங்க. பக்காவா கேண்டிடேட் தயார் பண்ணுங்க. கமலஹாசன் மாதிரி 39 கேண்டிடேட் தயார் பண்ற ஈஸி கோட்டை விட்டுட்டீங்க. விக்கிரவாண்டியில் கேண்டிடேட் கிடையாது, ஈரோடு கிழக்குல கேண்டிடேட் கிடையாது. இந்த மாதிரி மோசமான சூழ்நிலையில போயிட்டு இருக்கீங்க. அசம்பிளிக்கு 214 தயார் பண்ணிடுறீங்க. உங்க கூட்டணி ஆட்சி, உங்க கூட்டணிக்கெல்லாம் ஒருத்தன் வரமாட்டான். சும்மா உங்களை உங்க காசு வாங்கிக்கிட்டு உங்களை ஏமாத்திக்கிட்டு 4 பத்திரிகை காசு கொடுத்துட்டு கருத்து கணிப்புன்னு போலியா மோசடியா பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் நடக்குது. புரிஞ்சுக்கிடுங்க, அலர்ட் ஆயிடுங்க. நல்லதுக்கு சொல்றேன், நல்லதை சொல்றேன். 234 தயாராயிருங்க.
இல்லை, 2026க்கு அப்புறம் அவர் பலம் நிரூபிச்சாருன்னா அவரோட முக்கியத்துவம் எந்த அளவு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிரூபிக்கிற பலத்துக்களவு முக்கியத்துவம் இருக்கும். நல்ல பலத்தை நிரூபிச்சாருன்னா 29ல மோடி மந்திரி சபையில ஒரு பலத்துக்கு தக்கன கேபினட்டோ எம்ஓஎஸோ கூட நாம அவருக்கு பெற்று தரதுக்கு கண்டிப்பா மனப்பூர்வமா உழைப்போம்.
சார், உங்களோட தரவுகளின்படி பார்த்தாலே அட்லீஸ்ட் விஜய் அவர்களாவது 2026ல ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதா?
அது ரிசல்ட் வந்த பிறகு தெரியும் விட்டுப்பா. முதல்ல 214 முதல்ல 214 அவர் கேண்டிடேட் போடட்டுப்பா.
இல்லை சார், நீங்க தான் கணக்கு பண்ணி வச்சிருப்பீங்களே சார். ஆ
அதைத்தானப்பா சொல்றேன், நல்லது தானப்பா சொல்றேன் நான். நீ இந்த ஜால்ரா கோஷ்டிகள் அடிக்கிறத பார்த்து டுபாக்கூர் பல கருப்பையா போன்ற டுபாக்கூர் தனமான பேச்சை பற்றியெல்லாம் நீ மயங்காதையா. அவர் வந்து சீமா மேல வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் பேசக்கூடிய பல கருப்பையாவுக்கெல்லாம் கொடுக்குற நெத்தி அடி 234 கேண்டிடேட்டை போட்டு ஒரு பலத்தை காட்டு, அல்லது சீமானை சப்போர்ட் பண்ணிட்டுப்பா, பல கருப்பையெல்லாம் எனக்கு நத்திங், ஜான் ஆரோக்கியசாமி தான் எனக்கு எல்லாம், லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ள எங்க ஆளு சீமானை தான் நான் ஆதரிப்பேன்னு பிரச்சாரம் பண்ணிட்டு போங்க. நான் வந்து ஓப்பனாட்டே சொல்லிட்டேன், விஜய் அசிங்கப்படக்கூடாதுன்னு தான் சில விஷயங்களை சொல்றேன். இதை தாண்டி சீமானுக்கு பிரச்சாரம் பண்றது, சீமான் சிஎம் கேண்டிடேட்னு அந்த பவன் கல்யாண் நாயுடுக்கு பிரச்சாரம் பண்ண மாதிரி 14ல, அல்லது பவன் கல்யாண் 19ல 210 ஃபுல் கேண்டிடேட் போட்ட மாதிரி இங்கே 214 கேண்டிடேட் போடுறது, இந்த ரெண்டு ஆப்ஷனை தவிர வேற எதுல விஜய் முயற்சி பண்ணாலும் அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு அனுப்பார். இது 100க்கு 100 உண்மை.
இல்லை சார், அப்போ அவரோட அரசியல் பார்வைங்கிறது வந்து முற்றிலும் மாறுபாடு தான் இருக்கான்னு கேட்குறேன். அவரோட
சஸ்பென்ஸா இருக்குங்க.
ஆ
அது வந்து ஐயநாதனுக்கும் தெரியாது, பழக்கருப்பையாவுக்கும் தெரியாது, லயோலா மணிக்கும் தெரியாது, ஜெகதீஸ்வரனுக்கும் தெரியாது, எக்ஸுக்கும் தெரியாது, ஒய்க்கும் தெரியாது. ஓரளவு ஜான் ஆரோக்கியசாமிக்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் தெரியும். அவங்க ரெண்டு பேரும் தான் அதில் ஃபைனல் அத்தாரிட்டி. அதில் ஜான் ஆரோக்கியசாமி கொஞ்சம் விஜயை காப்பாற்றணும்னு தான் நினைப்பாரு. அதே வேளையில் புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்னா விஜயே இல்லை. இப்படி பல இடியாப்ப சிக்கல்கள் உள்ள இருக்குது. நம்ம விஜய்க்கு கொடுக்கக்கூடிய இலவச அட்வைஸ் சகாதேவ மாதிரி 234 கேண்டிடேட் போடுங்க. உங்க ரசிகர்கள் எல்லாம் ஒரு கேண்டிடேட் ஆட்டு அந்த லோக்கல்ல பிரமுகர்களாக ஆக்குங்க. நாளைக்கு அந்த ரசிகர்கள் வந்து கவுன்சிலர் ஆக முயற்சி பண்ணட்டு அதையும் தாண்டி உங்களுக்கு அது போட முடியலைன்னா டீசெண்டாக சீமானுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணிட்டு போயிருங்க.
நம்ம இப்போ கூட அந்த ஒரு போஸ்டர் படம் ரிலீஸ் ஆச்சு இல்லையா? போஸ்டர் ரிலீஸ் ஆனது பார்த்தீங்கன்னா அதில் எம்ஜிஆர் மாதிரி தன்னை கருதிக்கிட்டு நான் ஆணையிட்டால் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாட்டையை சுத்துற மாதிரி தன்னை ஒரு எம்ஜிஆரா நினைக்கிறாரா சார்?
அது அது அதுக்கு என்ன, சரத்குமார் தான் சொன்னார், எம்ஜிஆருக்கும் நாடியில் வெட்டு இருக்கு, எனக்கும் நாடியில் வெட்டு இருக்குன்னு திருமங்கலம் போனார். கண்டஸ்டிங் திருமங்கலம் டேஸ்டிங் சைனேடுன்னு 3 இலக்க ஓட்டு தான் எடுத்தார். அதையும் தாண்டி அவர் ஓப்பனாட்டே பேசுகிறேன், ஒரு முத்தரையரை போட்டிருந்தாருன்னா பரதன் பிலிம்ஸ் ஆர்வி அவரோட சன் முத்தரையர் பரதன் ஒரு சினிமா ஹீரோலாம் நடித்தார், அவரை போட்டிருந்தாருன்னா ஒரு 8000 10,000 ஓட்டு எடுத்திருப்பார். ஒரு தேவேந்திர குல வேளாளர் போட்டிருந்தாருன்னா 5000 ஓட்டு 6000 ஓட்டு எடுத்திருப்பார். ஒரு நாடாரை போட்டிருந்தா 2000 3000 ஓட்டு எடுத்தார். இவரும் நாலு பெரிய கட்சியும் போட்டு அதே தேவர் கேண்டிடேட்டை போட்டு அவர் வந்து சில நூறு ஓட்டுகளோட போயிட்டார். அப்போ எந்த கொள்கையும் இல்லாத ஒருத்தருக்கு வந்து, எந்த இதுவும் இல்லாத ஒருத்தருக்கு வந்து மக்கள் வாக்களிக்க மாட்டாங்க. இப்போ சீமான் 8 வந்திருக்காருன்னா அவர் 25 தொகுதியில் பறையர்களை போடுறாரு, 7 தொகுதியில் தேவேந்திர வேளாளர்களை போடுறாரு. எந்த கட்சியும் போடுறதில்லை. வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர் மங்களா, முக்குவர், பரதவர், பரதவராஜகுல மீனவர், ஆண்டி பண்டாரம், இந்த மாதிரிப்பட்ட சமூகங்களில் குறிப்பிட்ட சமூகங்களுக்கு தேர்தலில் வாய்ப்பு கொடுக்குறாரு. 117 பெண்கள் போடுறாரு. வித்தியாசமான ஒரு அரசியலை சீமான் பண்றாரு. வேலு நாச்சியாரை வச்சிருக்கக்கூடிய விஜய் எத்தனை பெண்கள் கேண்டிடேட்டை போட போறாரு? வேணும்ல. ஸோ தயாராகுங்க. சும்மா எம்ஜிஆர் மாதிரி வச்சுனா பிரச்சனை, அதெல்லாம் வேலைக்காகாது. எம்ஜிஆருங்கிறதே வேற, அவர் ஒரு கட்சி தலைவர், ஒரு நடிகர் இல்லை. நீங்க ஒரு நடிகராக தான் வந்திருக்கீங்க, கட்சி தலைவராக வரல. அவர் நாட்டில இருந்து வந்தவர், 50% ஓட்டு எடுத்த ஒரு கட்சியிலேருந்து வந்தவர். நீங்க 0% வாரீங்க. இன்னைக்கு உங்க நிலைமை தீபா ஜெயக்குமார், விஜய் எல்லாமே 0% தான். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போது 50% கட்சியில் நம்பர் 2, நம்பர் 1 கலைஞர், அது கூட கம்பேரிசன் இல்லை. பட்டு சரத்குமார் எம்ஜிஆருக்கு நாடியில் வெட்டு இருக்கு, எனக்கு நாடியில் வெட்டு இருக்குன்னு சொன்னது மாதிரி நீங்க சொல்லலாம். ஆனால் எம்ஜிஆர் கூட எங்க அண்ணன் ரஜினிகாந்த் சீமானை கம்பேர் பண்ணார். எங்க அண்ணன் ரஜினிகாந்த் சீமானை கம்பேர் பண்ணார். உங்க ஹைட் எவ்வளவு இருக்கும் சீமான், மக்கள் தலைவர் எம்ஜிஆர் ஹைட்டு அளவு தானான்னு சொல்லி மனசார ஒரு வாழ்த்தை எங்க அண்ணன் ரஜினிகாந்த் சீமானை வாழ்த்தினாரு. அந்த எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணி எம்ஜிஆருக்கு ஹைட்டு சீமானுக்கு ஹைட்டு ரெண்டையும் இது பண்ணி என் கண் முன்னாடி மனப்பூர்வமாக சீமானுக்கு ஒரு வாழ்த்தை எங்க அண்ணன் ரஜினிகாந்த் கொடுத்தாரு. அந்த வாழ்த்து உள்ள சக்தியே வேற. அந்த வைப்ரேஷன் தான் சீமான் இன்னைக்கு வந்து எத்தனை பேர் குட்டிகரணம் போட்டும் ஸ்டாலின் வர்சஸ் சீமான்னு பெரிய உயரத்தில் கொண்டு நிறுத்தி பப்ளிசிட்டியில் அவன் நம்ம அலறான் கதறான்னா எங்க அண்ணன் ரஜினிகாந்துக்கு அந்த வாழ்த்துக்களை சீமான் பெற்றது, அந்த ஆசீர்வாதத்தை பெற்றதின் பலன் தான்.
இல்லை, அந்த அளவுக்கு ஒரு அசாத்திய தைரியத்தோட போட்டி போடுறாரா சார் சீமான் அவர்கள்?
கண்டிப்பா 234 தொகுதியில் அவர் போட்டி போடுவார்.
இல்லை, இந்த ஈரோடு இடத்துல முக்கியமான கட்சிகள் ஒதுங்கும் போது இவர் இவ்வளவு அசாத்திய தைரியத்தோட நிற்கிறது என்ன காரணமா இருக்கும் சார்?
அவர் தைரியமா நிற்கிறாரு.
அதனால தான் அவர் வளர்ந்தாரு. கமலஹாசனும் தினகரனும் வீழ்ந்தாங்க, சீமான் வளர்ந்தாரு. விஜயும் கமலஹாசன் 2 பாயிண்ட் மாதிரி நிற்காம போனது வீக்கு. 1 இயர் நான் 1 இயர் போலரைசேஷனை உடைக்க பார்த்துருக்கணும். அதுக்கு பயந்து வீட்டில் பதுங்கி கிடக்கக்கூடாது விஜய். அதே மாதிரி ஈரோடு கிழக்கு நல்ல கலன்னு தான் நான் சொன்னேன், பதுங்கி போயிட்டாரு. சீமான் இந்த இடத்துக்குள்ள என்டிஏ நிற்காது சீமானுக்கு லாபம், எடப்பாடி நிற்காது சீமானுக்கு லாபம். 2026 எடப்பாடியை வந்து நான் வன்னியர்கள் மத்தியில் சீமான் பலவீனப்படுத்துவார். அதே மாதிரி எடப்பாடியை நான் கொங்கு வேளாளர் மத்தியில் சீமான் பலவீனப்படுத்துவார். காரணம், விக்கிரவாண்டி எடப்பாடி களத்தை விட்டு, விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு களத்தை விட்டு எடப்பாடி ஓடுனது. விஜய் நிற்காதது விஜய்க்கு மைனஸ். மக்கள் மத்தியில் விஜய் வந்து ஒரு பகுதி நேர அரசியல்வாதியாக பார்க்குறான். விஜய்கிட்ட இருக்க செய்தி தொடர்பாளர்கள்ட்ட கேட்டால் கூட இந்த கருத்தை வந்து மறக்க மாட்டாங்கன்னு நான் கருதுறேன். அதே மாதிரி என்டிஏ நிற்காத வந்து சீமானுக்கு ப்ளஸ்ஸு. ஸோ சீமான் வளர்றதே எல்லா தொகுதி எல்லா தேர்தலையும் மக்கள்ல வந்து ஒருத்த நாட்டு மக்களுக்காக மக்களை நம்பி களத்தில் நிற்கிறது தான். அந்த முந்தைய காலகட்டத்தில் கமலஹாசன் இந்த நகரனையும் மிஞ்சி மேலே வந்த சீமான் இனிமேல் வந்து எடப்பாடியை பலவீனப்படுத்தி மேலே வருவார், என்டிஏ பலவீனப்படுத்தி மேலே வருவார். களத்துக்குள்ளே வராத விஜயை வச்சு ஐயநாதனும் இவர் பல கருப்பையாகவும் அரசியல் தெரியாம முட்டாள்தனமா கும்மி அடிக்க வேண்டியதான் கும்மி.
இல்லை சார், ஒரு மக்களை சந்திக்கிறதுக்கு கூட ஆளுங்கட்சி வந்து விஜய் அவர்களுக்கு அதிகப்படியான நெருக்கடியை கொடுக்குது. இந்த பரந்தூர்ல கூட பார்த்தீங்கன்னா மண்டபத்துக்குள்ள வச்சு தான் பண்ணணும், மக்களை நீங்கள் நேரடியாக சந்திக்க கூடாது அப்படிங்கிற ஒரு பொருளை இவங்க கிளப்பி விட்றாங்க இவங்க தரப்புல இருந்து.
விஜய் பேசட்டு,
ம்.
விஜய் பேசட்டு, குப்பஞ்சுப்பம் பேசி என்னத்துக்கு, குப்பஞ்சுப்பம் பேசி என்னத்துக்கு விஜய் பேசட்டு.
அவங்க அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளரா?
எவன் அதிகாரப்பூர்வமான செய்தி தொடர்பாளர்?
ம்.
விஜயோட நின்று ஒரு படம் கூட போட முடியாதவன்லாம் தெருவில் நிற்கிறவன்லாம் அதிகாரப்பூர்வமான செய்தி தொடர்பாளரா?
சார், அதான் மாநில நிர்வாகிகள் மாவட்ட நிர்வாகிகள் போய் எல்லாம் சேர்ந்து போட்டோ எடுக்கிறாங்க.
இதெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லை. விஜய் பேசட்டு, விஜய் பேசாம அதுக்கு என்ன அர்த்தம் வந்துட போகுது?
ம். சார், எது கடைசியாக வந்து சார், எதுக்கு சார் வந்து அவர் அஜித்துக்கு ஒரு சின்ன வாழ்த்து கூட தெரிவிக்கிறது இவருக்கு ஏன் மனசு வரல சார்?
பெரிய மனுஷன் சின்ன புத்தின்னு பேரறிஞர் அண்ணா பெருந்தகை சொல்லுவார். பெரிய மனிதன் சின்ன புத்தி. இதை தவிர வேற என்ன சொல்லக்கு இருக்கு?
சிம்பிளாக முடிச்சிட்டீங்க.
பேரறிஞர் அண்ணா சொன்னதை தவிர இதுல வேற சொல்லக்கு என்ன இருக்கு? பெரிய மனிதன் சின்ன புத்தி.